ரவிமோகன் ஆர்த்தி ரவியின் விவாகரத்து மனுவை விசாரித்த சென்னை மூன்றாவது குடும்ப நல நீதிமன்றம் சமரச தீர்வு மையத்தில் பேச்சுவார்த்தை நடத்த உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் நடிகர் ரவிமோகன் விவாகரத்து கோரிய வழக்கு குடும்ப நல நீதிபதி தேன்மொழி முன் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆர்த்தியுடன் சேர்ந்து வாழ விருப்பமில்லை, ஆர்த்தியிடமிருந்து விவாகரத்து அளிக்க வேண்டும் என்றும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆர்த்தியின் கோரிக்கையை நிராகரிக்க வேண்டும் என நடிகர் ரவிமோகன் தரப்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆர்த்தி தரப்பில் மாதம் 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சமாக நடிகர் ரவி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையுடன் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனுக்களுக்கு நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி தரப்பில் பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை ஜூன் 12ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். இந்நிலையில் இப்படி ஒரு பெரிய தொகையை ஆர்த்தி ரவி கேட்டுள்ள நிலையில் ரவிமோகனால் அவ்வளவு தொகையை மாதம் மாதம் கொடுக்க முடியுமா என்ற கேள்வியை ரசிகர்கள் எழுப்பியுள்ளனர். ரவிமோகன் தற்போது சிவகார்த்திகேயனின் பராசக்தி படத்தில் வில்லனாகவும் வேல்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் உருவாகி வரும் ஜீனி படத்திலும் நடித்து வருகிறார். ஒரு படத்துக்கு அதிகபட்சமாக 15 முதல் 25 கோடி வரை ரவிமோகன் சம்பளம் வாங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு மாதத்திற்கு 40 லட்சம் என்றால் ஒரு வருஷத்துக்கு 4.8 கோடி ரூபாயை ஜீவனாம்சமாக ரவிமோகன் வழங்க வேண்டும். ஒரு வருடத்துக்கு 3 படங்களில் ரவிமோகன் நடித்தால் மட்டுமே அவரால் இந்த அளவுக்கு ஜீவனாம்சம் வழங்க முடியும்.